தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் எவ்வழியோ தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்களும் அவ்வழியே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போது ராகவா லாரன்ஸ் வந்து ஒரு சிறப்பான தரமான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காரு. அதாவது சமீபத்தில் ஒரு செய்தி வந்து பயங்கர வைரலாச்சு. சிவகங்கை மாவட்டம் கிலாதரி பகுதியில் முத்துக்கருப்பு அப்படிங்கிற பெண்மணி வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போய் சம்பாதிச்சிருக்காங்க. அந்த சம்பாதிச்ச பணத்தை ஐநூறுரூவா தாளாக மாற்றி ஒரு இரும்பு பெட்டிக்குள்ளே போட்டு மண்ணுக்கடியில் புதைச்சி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க வீடு கூரை வீடு அப்படிங்கிறதுனால திருட்டு பயத்தினால அவங்க வந்து அப்படி மண்ணுக்கடியில் புதைச்சி பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே என்ன ஆச்சு அப்படின்னா, கரையான் வந்து அந்த மண்ணுக்கடியில் பூந்து அந்த பெட்டியை அரித்து அந்த பணத்தையும் அரிச்சிருச்சு. அவங்க மகளோட காதணி விழாவுக்காக அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச பணம் அது. இப்போ அந்த பணத்தெல்லாம் கரையான் அரிச்சிருச்சு, என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தாங்க. அது வந்து சோசியல் மீடியாக்கள்லையும் வைரலாச்சு, செய்தி சேனல்களில் கூட அது பற்றிய செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இதை கேள்விப்பட்ட ராகவா லாரன்ஸ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா தர்றதுக்கு நான் தயாராக இருக்கேன், அவங்க டீட்டெயில்ஸ் மட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. இது போல் முன்னதாகவே ராகவா லாரன்ஸ் வந்து நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அவர் உதவி பண்ணும்போது அதை பற்றிய கேள்விகள் கேட்கும்போதெல்லாம் அவர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் இந்த உதவி செய்யும் குணத்தையே தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். அவர் தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்தாரு. இப்போ அவரை போல் என்னால் முடிஞ்ச உதவியை நான் எல்லாருக்கும் செய்கிறேன் அப்படின்னு லாரன்ஸ் வந்து சொல்வார். அதனால தான் முதல்லையே சொன்னேன், தலைவர் எவ்வழியோ தலைவரோட ரசிகர்களும் அவ்வழியே அப்படின்னு.